விஶ்வ விக்யாத கீர்த்திம், உலகத்திலே பரவின புகழ், பிரபஞ்சத்திலே பரவின புகழ். எந்த மாதிரியான புகழ் பிரபஞ்சத்திலே கருடனுக்கு பரவி இருக்கிறது என்று கேட்டால், ஏற்கனவே போன வர்ணகத்திலேயே கருடன் வேதமயன் என்ற புகழை பார்த்தோம், அது இருக்கட்டும். இந்த ஸ்லோகத்திலேயே 5-6 விதமான கீர்த்திகள் கருடனுக்கு. அவன் ஹரிக்கு வாகனமானான், அவனை வாகனமாக ஹரி ஏற்றுக்கொண்டார் என்கிற புகழ். அவன் ஹரி பகவானுக்கு கொடியானான், கருட துவஜனாக பெருமாள் ஆனார் என்ற புகழ் கருடனுக்கு. இப்பொழுது அமிர்தத்தை கொண்டு வந்தவன் என்ற புகழ், ஆர்த்தாரம் சுதாயா என்ற புகழ். ஜெயதாரம் வஜ்ரபாணே என்று இந்திரனையே ஜெயித்தவன் என்று ஒரு புகழ். விஷ்ணு சம்பிரியமானே வர விநிமயதா என்று பெருமாளுக்கே வரம் கொடுத்தவன் என்று இன்னொரு புகழ். இப்படி கருடனுக்கு எத்தனையோ புகழ்கள். அதனாலே விஶ்வ விக்யாத கீர்த்தியாகிவிட்டான் கருடன். அப்படிப்பட்ட கருடனை, புகழாளனான கருடனை பெற்றெடுத்தவள் வினதை என்பது அடுத்த வரியிலே வருகிறது. பகவதி தாக்ஷாயணி. வினத்தைக்கு இந்த அடைமொழிகள் இருக்கின்றன. பகவதி என்று ஒன்று, தாக்ஷாயணி என்று இன்னொன்று. பகவதி என்று அவளை எப்படி சொல்லலாம் என்றால், கோஷங்களுக்குள்ளே தலை சிறந்ததான அமர கோஷம் சொல்லுகிறது பக என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று. ஸ்ரீகாம மாஹாத்மிய வீரியயத்னார்க்க கீர்த்திஷு என்று நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றன. ஸ்ரீ என்று ஒரு அர்த்தம், அதைத்தான் வியாக்கியாதாக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். புத்திர ஸ்ரீ உடையவள் வினதை. ஸ்ரீ என்றால் செல்வம், புத்திரஸ்ரீ என்றால் பிள்ளை செல்வம். கருடனை பிள்ளையாக பெற்றவளுக்கு புத்திரஸ்ரீ எப்படி இருந்திருக்க வேண்டும்? அதனாலே அவள் பகவதி என்று. கீர்த்தி என்று கடைசி அர்த்தமும் இருக்கிறது, கீர்த்தி உடையவள் வினதை என்று. மாகாத்மியம் என்று நடு அர்த்தமும் இருக்கிறது, மாகாத்மியம் உடையவள் வினதை. இப்படி ஸ்ரீயும் பெற்று கீர்த்தியும் பெற்று மாகாத்மியமும் பெற்றிருப்பதாலே அவள் பகவதி என்று ஆகிறாள். தக்ஷ பிரஜாபதியினுடைய பெண்ணானபடியினாலே அவள் தாக்ஷாயணி என்றும் ஆகிறாள். இப்படி பல சிறப்புகள். முக்கியமான சிறப்பு கருடனுடைய அம்மா, அடுத்த சிறப்பு அவள் பகவதி. அதற்கு முன்னமேயே அவளுக்கு ஏற்பட்டிருந்த சிறப்பு அவள் தக்ஷ குமாரி என்று. இவ்வளவு பெருமைகளை கொண்ட அவள் நமக்கு சர்ம திசது, க்ஷேமத்தை சுகத்தை கொடுக்கட்டும் என்று வேண்டுகோள்.